கடந்த பத்து ஆண்டுகளாக வழங்கப்பட்ட அதே பதில் தான் கௌரவ அமைச்சர் வழங்குகிறார் அதுக்குரிய காரணம் உண்மையிலே கௌரவ அமைச்சருக்கு இந்த பதிலை அமைச்சினுடைய அதிகாரிகள் தான் எழுதி கொடுத்திருப்பார்கள் புதிய அரசாங்கம் அமைச்சர் நேரடியாக இந்த விடயங்களை ஆராய்வதற்கான நேரம் கிடைத்திருக்காது ஆனால் இந்த குடித்தண்ணி சம்பந்தமாக நாங்கள் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டம் இந்த கூட்டங்களிலே பேசும் பொழுது என்றால் இந்த குடித்தண்ணி பிரச்சனை என்றது இந்த கேள்வியிலே போரதீவு பெற்று மட்டும்தான் ஆனால் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கும் சகல பிரதேசங்கள் மிக முக்கியமாக வவுனத்தீவு பிரதேச இலக பிரிவிலே மட்டக்களப்பு மாவட்டத்துக்கே நீர் வழங்கும் ஒரு பிரதேச ஒரு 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 நீர் டேங்க் இருக்கும் எங்களுடைய உன்னிச்சை குளம் இருக்கும் பிரதேசத்திலே இருக்கும் மக்களுக்கே குடி தண்ணி இல்லாத ஒரு நிலைமை இருக்குன்றது அப்போ இதிலே கடந்த கா கடந்த ஆட்சி காலத்திலே கௌரவ ஜீவன் தொண்டமானவர்கள் அமைச்சராக இருந்த காலப்பகுதியிலே அவருடன் நேரடியாக உரையாடி நாற்பது கிலோமீட்டருக்கு அளவான பைப் மாவட்டத்துக்கு ஹம்பான் மாவட்டத்துக்கு இருந்து அனுப்பப்பட்டது ஆனால் அந்த நேரத்திலே அந்த நீர் வளங்கள் திட்டத்தை ஆரம்பித்த பொழுது அதை செய்து கொண்டு வரும் பொழுது முன்னாள் மாவட்ட அப்திக் குழு தலைவர் புல்யான் அவர்கள் சாணக்கியன் அவர்கள் சொல்லி இந்த விடையை நடக்கக்கூடாது என்று அந்த பைப்லைன்களை திருப்பி அனுப்பி வைத்தார் அதிலே காக்காச்சி வட்டை இந்த இந்த குறிப்பிட்ட இடத்துல காக்காச்சி வட்டையிலே மட்டும் நான் நினைக்கிற ஒரு சிறிய பிரதேசத்திலே இந்த பைப் லைன் திட்டம் செய்யப்பட்டது இப்போ என்னுடைய கேள்வி என்னென்று சொன்னால் நாங்கள் நீங்கள் இன்னும் புதுசாக டேங்க் கட்டி நீங்கள் புதிதாக நீர்ப்பாசனத்துக்கு அந்த மன்னிக்க நீர் வளங்கள் அமைச்சிக்கூடிய கெப்பாசிட்டி அதிகரிக்கும் வரைக்கும் எங்களுடைய மட்டும் மாவட்ட மக்கள் இன்னும் காத்து கொண்டிருக்க முடியாது இப்போ உடனடியாக இருக்கிற சப்ளை நான் இது சம்பந்தமாக போறது பெற்ற பிரதேசத்தில் பிரதேச விருதுகள் கூட்டத்தில் பேசியிருக்கேன் அம்பார குணாகோல் என்று அழைக்கப்பட்ட பிரதேசத்தில் இருக்கிற அந்த பலகல டேங்க்ல இருந்தும் சரி நவஹிரியில இருந்தும் சரி இல்லாட்டி அம்பார இருக்கிற ஏனைய இடங்கள்லேயும் இருந்தும் சரி ஒரு மூன்று நாட்களுக்கு ஒருக்காக தண்ணி வழங்குற இல்லாட்டி ரெண்டு நாட்களுக்கு ஒருக்காக ஒரு ஒன்று விட்டு ஒரு நாட்களுக்கு ஒருக்காக தண்ணி வழங்கக்கூடிய வசதி இருக்கின்றது ஆனால் அதுக்கு தேவை பைப் லைன் போட வேண்டும் அப்போ இந்த பைப் லைன் போடுவது செய்தால் தெரியல சொல்றது போல இந்த கெப்பாசிட்டி அதிகரிக்க வேண்டும் இணைப்புகளை நீங்கள் செய்தால் தண்ணி வழங்கலாம் அதே போலதான் தண்ணி கொண்டு வரதுக்கு மண்டூர் பதினாலு ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டிலே இருந்து ஒரு டேங்க் கட்டப்பட்ட நிலையிலே ஒப்பந்தக்காரர் கைவிட்ட நிலையிலே இருக்கின்றது அது கிட்டத்தட்ட பூர்த்தியான ஒரு விடயம் அந்த வகையிலே உங்களால் உடனடியாக அடுத்த ஒரு சில வாரங்களுக்குள்ளே அடுத்த ஒரு சில மாதங்களுக்குள்ளே எத்தனை கிலோமீட்டர் பைப் லைன் தரக்கூடிய வகையிலே பைப் லைன் இருக்கின்றது வாட்டர் சப்ளை அதிகரித்து போறதை பெற்று மட்டக்களப்பிலே ஒட்டுமொத்த தண்ணி பிரச்சனை முடிக்கிறது வரவேற்கத்தக்கபடி அதை நீங்க செய்யுங்க நாங்கள் ஆதரவு தெரிகிறோம் ஆனால் உடனடியாக எத்தனை கிலோமீட்டர் உங்களால் செய்ய முடியும் மட்டக்கள மாவட்டத்தில் அவ்வாறு செய்ய முடியும் என்று சொன்னால் இந்த குடி தண்ணியில் இந்த ஆறாம் மாதம் வந்தால் கோடை காலத்திலே கிட்டத்தட்ட குடி தண்ணிக்கு கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் நடக்க வேண்டிய ஒரு தூரம் இப்போ உடனடியாக எத்தனை கிலோமீட்டர் பைப்பை உங்களுடைய கைவசம் இருக்கின்றது அதை வழங்கலாமா